என் தங்கமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை இந்த கருப்பன் உரக்கச் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் எல்லாமுமே என்னுடைய கட்டுக்குள் வந்துவிட்ட இந்த நேரம் இந்த கருப்பன் என்னுடைய வார்த்தைகளை தவிர்த்து மீண்டும் அவைகளை உன்னை நோக்கி வரச் செய்து விடாதே. கருப்பன் சொல்வது உனக்கு பயமுறுத்துவது போல தோன்றுகிறதா? அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் நெருடலை உருவாக்குகின்றதா? என்ன நம் கருப்பன் இப்படி சொல்கின்றார்? அவர் வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் நமக்கு தீய சக்திகள் வந்து நம் வாழ்க்கையை அழித்துவிடும் என்று சொல்கிறாரே என்று என் பிள்ளை யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக நான் சொல்ல வந்ததை முழுமையாக கேட்டுவிட்ட பிறகுதான் நீ எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நான் இன்று உனக்கு என்ன சொல்கிறேன் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா நிலைகளிலும் வேண்டி விரும்பி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சரியாக உணர்த்தி சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எல்லா நிலையிலும் முன்னின்று அத்தனையையும் நான் சரியாக நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் கருப்பன் உனக்காக கொண்டு வந்து சேர்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக முன்வந்து நிற்க வேண்டிய நேரம். அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றியும் மனம் விரும்புகின்ற வாழ்க்கையும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே தெளிவில்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ கவனமில்லாமல் செய்து கொண்டிருக்காதே. உனக்கென்று நடப்பது எல்லாமுமே உன்னை சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்க வேண்டிய அத்தனை விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருவது அத்தனையும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திடுவாய். நடந்து முடிந்த பிறகு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் வருந்துவதில் நியாயம் கிடையாது. நடப்பதற்கு முன்பாகவே எதையுமே நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அதே நேரம் என் பிள்ளையே, எதிலுமே நமக்கு கவனம் இருக்க வேண்டும். சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று என் பிள்ளைக்கு நான் தெரியப்படுத்துவேன். இந்த கருப்பன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு முன்னின்று எடுத்துச் சொல்லும் இந்த காலம் எல்லா நிலைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை நீ உணர வேண்டும். பல நிச்சயமான உண்மைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் இதனை என் பிள்ளை நீ சரியாக தெளிவு கொண்டு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதையும் அத்தனையும் உன்னை பேரானந்தப்படுத்துவதையும் என்றுமே உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். என்றும் என்றென்றும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி விடாது. எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தம் கொள்ளாது. உன்னை சுற்றி நான் நடத்துவது ஒவ்வொன்றையும் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மாற்றங்களை நீ என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பனுக்கு ஒன்று நன்றாக தெரியும். அது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே இந்த செய்வினை கட்டுகள் உன்னை சுற்றி இருப்பதனால் உன்னால் நினைத்த உயரத்தை அடைந்துவிட முடிவதில்லை. நீ ஆசைப்பட்ட நிலையை உன்னால் பெற்றுவிட முடிவதில்லை. நீ என்ன நினைத்தாலும் அது உனக்கு கிடைத்து விடுவதில்லை. எதன் மீது நீ ஏக்கம் கொண்டு தவித்தாலும் அது உன் வாழ்க்கையாக மாறிவிடுவதில்லை. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தடுத்து நிறுத்துகின்ற இந்த செய்வினையை நான் என்னவென்று கண்டுகொள்ளாமல் சென்றுவிட முடியுமா? இதன் ஆட்டத்தை ஒடுக்காமல் தான் நானும் செல்ல முடியுமா? மேலும் மேலும் உனக்கு பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை நான் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருந்தேன். அந்த இடத்தில் நான் புரிந்து கொண்ட விஷயம், உன்னை ஆட்டி படைத்த இந்த செய்வினைகளை நான் என் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டேனானால் அதன் பிறகு உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே இனிமேல் தெளிவுபடுத்தட்டும். உன்னை சூழ்ந்து உனக்குள் நிற்கின்ற எல்லா துன்பங்களையும் அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு என்னவென்று கொடுக்கட்டும். இத்தனை காலமும் கருப்பனினுடைய அன்பு கொண்டு வாழ்ந்திட்ட என் பிள்ளை இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் கருப்பன் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டாரோ என்று நினைத்துதானே நீ பதறினாய். எப்பேற்பட்ட விஷயங்களையும் செய்யும் பொழுது அதற்குள் ஏற்படுகின்ற உன்னுடைய குழப்பம், உன்னுடைய மனத்தெளிவு என்று ஒவ்வொன்றும் உன்னை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அமைதிப்படுத்திவிட நினைக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பனுக்கு ஒவ்வொரு விஷயங்களாக யோசிக்கும் பொழுதுதான் புரிந்து கொண்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் ஆட்டி படைத்த இந்த செய்வினைகள் எல்லாம் ஒழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்று. இந்த செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது என்று. உன்னை எளிதாக தோல்வியடையச் செய்து விடலாம். உன்னை எளிதாக இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றத்தையும் அடைய விடாமல் தடுத்து நிறுத்தி விடலாம். எந்த நிலையிலும் உனக்கு இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்து உன்னை அழிவின் பாதைக்கு அழைத்து சென்று விடலாம் என்று சொல்லி மிகவும் சுலபமாக இவர்கள் திட்டம் போட்டு விட்டார்கள். ஆனால் இந்த திட்டத்திற்கு ஒன்று மட்டும் புரியவில்லை, உன்னை இத்தனை நாளும் காப்பாற்றி கொண்டிருப்பது யார் என்று. ஏனென்றால் பல முயற்சிகளை செய்தும் அது நமக்கு சரியாக நடக்கவில்லை எனும் பொழுது இனிமேல் எப்பொழுதுமே எதற்காகவும் நீ வருத்தப்படக்கூடாது என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கென்று இந்த கருப்பன் ஒவ்வொன்றையும் செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் அழகாக ஒப்படைக்க நான் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கவனித்து உன் கைகளில் நான் ஒப்படைக்க செதுக்கிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த தேவையில்லாத விஷயங்களும் இந்த தேவையில்லாத பிரச்சனைகளும் இந்த தேவையற்ற சூழ்நிலைகளும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை காயப்படுத்துவதை நான் ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் இதனை நான் தெரிந்து கொள்ள விரும்ப மாட்டேன். ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையை இப்படித்தான் என்று நான் முடிவெடுத்து விட்ட பிறகு எவ்வளவு பெரிய இன்னல்களும் சோதனைகளும் உனக்கு வந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதுதான் உண்மை. அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்து அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் இந்த நேரங்களில் கருப்பன் ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்ட பிறகு, கருப்பன் ஒவ்வொரு விஷயங்களையும் உணரத் தொடங்கிவிட்ட பிறகு உனக்கு நடந்து விடுவதையெல்லாம் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட சூழ்நிலைகளும் இந்த செய்வினைகளால் நீ அனுபவித்தது எல்லாம் போதும். இந்த செய்வினை கட்டுகள் உன்னை விட்டு அவிழ்ந்து இந்த கருப்பனினுடைய கட்டுக்குள் வந்திருக்கின்ற இந்த நேரம் நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை மட்டும் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ செய்து விடாதே. நான் சொல்கின்ற இந்த ஒரு தவறை எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொடர்ந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையுமே சரியாக தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். உன்னை சூழ்ந்திட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு இருக்கின்றது. உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்குமே ஒரு முடிவு இருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று என் குழந்தை நீ எதையுமே சிந்தித்து வருந்தாதே. உன்னை ஆட்டி படைத்த செய்வினைகள் எங்கிருந்து வந்தது என்பதனை இந்த கருப்பன் நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, சரியான சந்தர்ப்பத்தை உனக்கு நான் உருவாக்கி தரும் பொழுது அந்த நேரத்தில் நீ கைவிட்டு விட்ட விஷயங்கள் பல இப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக தேவைப்படுகின்றது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு முழுமையாக அது தேடப்படுகின்றது. ஆனால் என்னவோ நீ தொலைத்ததுதான் இங்கு ஏராளம். ஆனால் என்னவோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததுதான் ஏராளம். எல்லாமுமே உடனிருப்பவர்களால் தான் நடக்கிறது என்றால் அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? என் குழந்தையே, உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் உன்னை தேடி வந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனியாவது உனக்கு புரியட்டும். எப்பொழுதுமே எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நினைத்து நீ பதறாமல், எப்பொழுதுமே எந்த ஒரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி என் பிள்ளை நீ கலங்காமல் இருக்கும் பொழுது அவை அத்தனையையும் நீ உணர்ந்து கொண்டு உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போலல்லவா நீ ஒவ்வொரு மாற்றத்தையும் அடைந்திருக்க வேண்டும். உடனிருப்பவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நம்பி நம்பித்தான் நீ இது போன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டாய். உன்னை செய்வினைகள் கட்டுகள் எல்லாம் சூழ்ந்ததற்கு காரணம் இவர்கள்தான். என் பிள்ளையே, செய்வினைகளை இவர்கள் எப்படி செய்கிறார்கள் தெரியுமா? பேசி பேசியே உன்னுடைய மனதை கரைக்கிறார்கள். பேசி பேசியே உன்னுடைய மனதை அழுக்காக்குகிறார்கள். நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கின்ற உன்னை தீய வழியில் இவர்கள் அழைத்துச் செல்கின்றார்கள். நல்ல விஷயத்தை முன்னின்று நீ நடத்தும் பொழுது தீய விஷயங்களை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் இவர்கள் பேச நினைக்கிறார்கள். இப்படியாக இவர்களினுடைய வாயிலிருந்து எப்பொழுதுமே நல்ல வார்த்தைகளும் நல்ல விஷயங்களும் வந்தது கிடையாது. உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்களையும் தீமைகளை பற்றியும் தான் இவர்கள் என்னவென்று பேசுகிறார்கள். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் இவர்கள் தவறான எண்ணங்களைத்தான் உனக்குள் விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இது போன்று நடக்கும் பொழுது இந்த கருப்பனும் அதை கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். இவர்களினுடைய எண்ணம் முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையை நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்துவதுதான். இவர்களினுடைய எண்ணம் முழுமையாக உனக்கு வேதனைகளை கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைப்பதுதான். அப்படி இருக்கும் பொழுது அதற்கு நாம் வழி கொடுத்து விடக்கூடாதல்லவா? எல்லாவற்றையும் அந்த நேரம் அந்த நிமிடம் முழுமையாக நான் உன் வசமாக்கி தந்திடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. செய்வினைகள் என்ற ஒரு வார்த்தை இங்கு எத்தனை பேரின் வாழ்க்கையை பதம் பார்த்து விட்டது என்று தெரியுமா? என் குழந்தையே, ஒருவர் நம்மோடு பேசுகின்ற பொழுது அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் என்னவாக இருக்கிறது என்பதனை பொறுத்து நீ உன்னை உணர்ந்து கொள்ளலாம். அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லதை கொடுக்கும் என்றால் நிச்சயமாக நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அதே நேரம் நீ நல்லதை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட, நீ நல்ல நிலையில் இருக்கும் பொழுது கூட வேண்டும் என்றே உன்னிடத்தில் எதையாவது சொல்லி உன்னுடைய மனநிலையை இவர்கள் மாற்றி விடுகிறார்கள், உன்னை திசை திருப்பி விடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை அவரவர்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்காமல் செல்லாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான். இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் துன்பங்களும் போதும் போதும் என்று சொல்லக்கூடிய அளவில் உனக்கு இருக்கின்றது. இனிமேலாவது எல்லாவற்றையும் நீ கவனமாக கவனிக்க வேண்டும். நம்மோடு பேசுகின்றவர்கள் என்ன வார்த்தைகளை பேசுகிறார்கள், அவர்கள் நம்மை என்னவாக்க முயற்சி செய்கிறார்கள், நாம் செய்வது சரியென்று நமக்கு தெரிந்த பிறகுதானே அதை செய்கின்றோம். அப்படியானால் அது சரியில்லை என்று இவர்கள் சொல்லும் பொழுது அதை நாம் எப்படி உணர வேண்டும்?
அவர்கள் இதனை சரியில்லை என்று சொல்லும் பொழுது அதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் இப்படித்தான் உனக்கு நல்லது நடக்கும் நேரம் அது நடக்காது என்று சொல்லி உன் வாழ்க்கையில் பல செய்வினைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி இவர்கள் இந்த நேரம் உனக்கென்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு நல்லது நடந்த பல நேரங்களில் கூட இவர்கள் உனக்குள் பல துன்பங்களையும் பல வேதனைகளையும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே நமக்கு சரியாகவே நடக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அருகிலிருந்து கொண்டே பேசுகின்ற ஒரு சில வார்த்தைகளினால் உனக்கு கிடைக்கக்கூடியதை கூட கிடைக்க விடாமல் இவர்கள் செய்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய பெயரை அந்த இடத்தில் இவர்கள் அவப்பெயராக மாற்றி விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக கிடைத்திருக்க வேண்டியது. ஆனால் உனக்கு இவர்கள் செய்த செய்வினையின் பலனாக, இவர்கள் பேசிய வார்த்தைகளின் பலனாக உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களும் கிடைக்காமல் போயிருக்கிறது என்பதுதானே உண்மை. இனிமேலும் என் பிள்ளை இதை நீ புரிந்து கொள்ளாமல் இருந்து விடாதே. நம்மை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நான் இன்னமும் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு காரணம் இவர்களினுடைய ஆட்டம். இவர்கள் அவ்வளவு சர்வசாதாரணமாக உன்னை தெளிய விடுவதில்லை. சர்வசாதாரணமாக உனக்குள் எந்த புரிதலைகளையும் கொடுத்து விடுவதில்லை. உன்னை சட்டென்று மனமுடையச் செய்து இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மாற்றி விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய மனதிற்குள் தீங்கான எண்ணங்களையும் நல்லது நடக்கும் நேரம் தீமைகளை பற்றியும் பேசி உன்னுடைய சிந்தனைகளை இவர்கள் அழித்து விடுகிறார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்கு எனும் பொழுது இந்த சூழ்நிலைகள் எதுவென்றும் அதை நீ உணர்ந்திடும் பொழுது நல்லது வேண்டி என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொன்றிலும் உனக்கு வேண்டிய அத்தனையையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இது நடக்கக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை பல அதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இந்த கருப்பன் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் உனக்காக இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வேண்டி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு பலப்படுத்தட்டும். என் பிள்ளையே, இது போன்றெல்லாம் ஒருவரின் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய வேண்டும் என்பது ஒருவரின் எண்ணமாக இருக்கும் பொழுது அதை இந்த கருப்பன் தன் வசமாக்கி அவர்களை நான் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான இடங்களுக்கு சென்று சேர்த்து விடுவேன். மீண்டும் திரும்பவே முடியாது. தான் செய்த தவறுகளை தான் என்னவென்று உணர்ந்து கொண்டாலுமே அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனை அவர்களை இந்த வாழ்க்கையை விட்டே துரத்தி அடித்துவிடும் என்பதுதான் உண்மை.
என் குழந்தை, இனிமேலாவது இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகு. நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இது போன்ற மனிதர்கள் இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதே. யாரிடத்திலும் எதையுமே அதிகமாக நீ எதிர்பார்க்காதே. உன்னை சுற்றி என்ன வேண்டும் என்றாலும், உன்னை தொடர்ந்து எது நடக்கும் என்றாலும், இவை அத்தனையிலும் இருந்தும் அடுத்த நிலையை நோக்கி இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ சரியாக பயணிக்க வேண்டும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த நேரம் உனக்கு நான் எப்பொழுதுமே நிறைவாக எடுத்துச் சொல்லும் காலம். உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நிறைவாகவே கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்காத ஒரு விஷயத்திற்காக கலங்குவதும் நடந்து முடிந்த பிறகு அந்த விஷயத்தை நினைத்து வருந்துவதுமாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. என்ன நடப்பதாக இருந்தாலும், இந்த விஷயங்கள் என்னவாக இருந்தாலும், எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ தயக்கம் காட்டாமல் இருந்து விட்டால் அது போதும். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நெறிப்படுத்தும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் இந்த மனிதர்களை உனக்கு நிச்சயமாக அடையாளப்படுத்தும். இவர்கள் என்னுடைய கட்டுக்குள் வந்துவிட்ட பிறகு இனிமேல் நீ கலங்க வேண்டாம். ஆனால் எதையுமே நீ மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சென்று விடாதே. இது போன்றவர்கள் உன்னை என்னவாக மாற்ற நினைக்கிறார்களோ அதுவாகவே உன் வாழ்க்கையில் நீ மாறிவிடாதே. அவர்களினுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீ நிச்சயமாக உயிரூட்டம் கொடுத்து அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும். எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத நேரம் கலங்கிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தி கொடுக்கும். அது நான் உனக்கு பலமுறை சொல்லி இருக்கின்றேன். எப்படி என்று நான் சொன்னால் உனக்கு புரியாது. ஆனால் இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் நல்லபடியாக நடந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்று. இந்த நேரம் நான் எதனால் என் வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் அது உன் பக்கம் திரும்பிவிடும் என்று சொன்னேன் தெரியுமா? என் குழந்தையே, உன்னோடு இருப்பவர்களை நீ இன்னமும் அடையாளம் காணாமல் இருக்கிறாய். இனிமேலாவது ஒவ்வொருவரையும் நீ யார் என்றும் அவர்களின் மனதில் உன்னை பற்றி என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்றும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், உன்னை பற்றி இவர்கள் என்ன சிந்தனைகளை வைத்திருக்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை இனிமேல் உனக்குள் வருகின்ற நல்ல விஷயங்களை தொலைக்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை விட்டு விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான்.
இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள். அதிலும் இந்த கருப்பன் எல்லா விஷயங்களையும் உணர்ந்து விட்ட பிறகு இனி எப்பொழுதும் உன்னை சுற்றி நான் கொடுப்பது ஒவ்வொன்றிலும் உனக்கு பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். எந்த இடத்திலும் இனி என் குழந்தை நீ கலங்கி தவிக்காதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் இனி உனக்குள் இருக்கின்ற உண்மைகளைத்தான் உனக்கு எடுத்துச் சொல்லும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் இனி உனக்கு கொடுக்க வேண்டிய நம்பிக்கைகளைத்தான் உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காது கருப்பனினுடைய வார்த்தைகளை என்னவென்று கேட்டு இனி இந்த வாழ்க்கையில் நீ உணர்ந்திட்ட எல்லாமும் இது போன்ற மனிதர்கள் உனக்கு கொடுத்த காயங்கள் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். இவை அத்தனையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய உண்மைகளை சொல்லிவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இனி நடந்தது எல்லாமுமே உன்னை துன்பப்படுத்தியதை எல்லாம் நினைத்து கலங்காதே. அத்தனை விஷயங்களும் இனி உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.